Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் பூரி உப்பலா பந்து போல வர ஒரு பொருள் சேர்த்தா போதும். ஈஸியான breakfast recipe. சாஃப்டான பூரியை ஒரு கப் அளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது போல் வீட்டிலையே இந்த பூரியை குண்டு குண்டாக செய்யலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் கோதுமை மாவு பூரி சாஃப்டாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பூரி செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கணும். ரவை சேர்த்து பூரி செய்யும்போது உப்பலா பந்து போல வரும். இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்க, பூரி குண்டு குண்டா வரும். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீனி சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு கப்பளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, இந்த பிளஃபியான பூரியை செய்யலாம். ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவை விட டைட்டாக தான் நம்ம பிசைய போகிறோம். தண்ணி அதிகம் தேவைப்படாது. மாவை லூஸாக பிசைஞ்சோம்னா பூரி உப்பெல்லாம் வராது. மாவை டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. பூரிக்கு மாவை அதிக நேரம் ஊற வைக்க தேவையில்லை. மாவை டைட்டாக பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சுக்கணும். மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். பூரி எந்த அளவு பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவில் எனக்கு பன்னெண்டு பூரி வந்துச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கங்க.
பவுலில் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உருட்டி வச்சிருக்க உருண்டையில் ஒன்று எடுத்துட்டு கோதுமை மாவில் தொட்டுட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு திரட்டிக்கணும். எந்தளவு உங்களுக்கு பூரி பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிட்டு திரட்டிக்கோங்க. சப்பாத்தி போல் ரொம்ப மெலிசாக திரட்டிடாம தடிமனாக திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தடிமனாக இருந்தால் தான் பூரி நமக்கு குண்டு குண்டாக வரும். திரட்டி இருக்க மாவை கையில் எடுத்து மாற்றி மாற்றி போட்டோம்னா ஒட்டி இருக்க மாவு எல்லாம் உதிர்ந்துரும். இதே போல் மீதம் இருக்க எல்லா உருண்டைகளையும் திரட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் நான் திரட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி திரட்டி வச்சுக்கிட்டோம்னா பூரி சுட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடாயில் பூரி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடாக இருக்கணும். நாம் திரட்டி வச்சிருக்க மாவுலேருந்து ஒன்று எடுத்து எண்ணெயில் போட்டோம்னா உப்பலா பந்து போல வரும். ஈஸியான dinner recipe. கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் குண்டு குண்டுன்னு பூரி வீட்டிலையே செய்யலாம். ரெண்டு பக்கமும் பூரி கலர் மாறினதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துருங்க. சாஃப்டான பூரி ரெடி ஆயிருச்சு. கொஞ்சமான மாவுலையே அதிக பூரியை சுட்டெடுத்துடலாம். சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இந்த பூரி செய்கிறதுக்கு கோதுமை மாவு மட்டும் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். வேற மாவு எதுவும் நம்ம சேர்க்கலை. டின்னருக்கு அப்படி இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த சாஃப்டான பூரியை செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரவை சேர்த்தா போதுங்க. நாம் திரட்டி வச்சிருக்க எல்லா பூரி மாவும் சுட்டெடுக்கும் போது உப்பலா பந்து போல வரும். இந்த சாஃப்டான பூரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை மாவு ரெசிபியான பூரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.